சிம்ம ராசிக்காரங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பது சனிப்பெயர்ச்சிக்கு பின்னாடி பெரிய மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. ஒரு சிலருக்கு வாழ்க்கையவே தலைகீழா மாற்றி ஒன்றுமில்லாமல் பண்ணியிருக்கும். ஒரு சிலர் இப்போதான் மெது மெதுவா தோல்விகளையும் இழப்புகளையும் சந்திக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இன்னும் சிலர் எனக்கு ஒன்றும் வித்தியாசம் தெரியலையே அப்படின்னு நிம்மதியாக இருப்பீங்க. அதுக்கு காரணம் இப்போ பிரச்சனைகளை அதிகமாக அனுபவிக்கிறது பெரும்பாலும் மக நட்சத்திரக்காரங்க தான். அதுக்கு அடுத்தது பூரம் ஒன்று இரண்டாம் பாதம். இவங்களுக்கு இப்போதான் நல்லா ஸ்மூத்தாக போயிட்டு இருந்த லைஃப்பில் ஒரு ஸ்பீடு பிரேக்கரோ பள்ளமோ வந்திருக்கும். அதில் இருந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கும். இனிமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு பல விஷயங்கள்ல தோணி இருக்கும். அடுத்து பூர நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதங்கள், உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த நட்சத்திரத்துல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான சேஞ்சுமே தெரிஞ்சிருக்காது. என்னடா அஷ்டமச்சனியே நம்மளை பார்த்து பயந்துருச்சான்னு ஒரு சிலர் கொஞ்சம் தலைக்கணத்தோட இருக்கலாம். அப்படிதான் இருக்கணும். ஏன்னா சூரியனுடைய ராசியாச்சே, ஈகோவுக்கு பஞ்சம் இருக்காது. ஆனா இந்த நிம்மதி பெருமூச்சு ரொம்ப நாளைக்கு நீடிக்குமான்னா சந்தேகம்தான். சனி பகவான் என்னைக்கு ரேவதி நட்சத்திரத்துக்குள்ள போறாரோ அன்னைக்கு பூரம் மூன்று நான்கு உத்திரம் ஒன்று இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு நிச்சயமா பிரச்சனைகள் தான். இப்படி டிசைன் டிசைனா வச்சு செய்யற அஷ்டமச்சனியில இருந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்ப விடுதலை கிடைக்கும், எப்பதான் இந்த அஷ்டமச்சனி முடியும்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்களோ உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ உறவினர்களோ சிம்ம ராசியா இருந்து கடந்த ரெண்டு மாசத்துல பல சிக்கல்களை அனுபவிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்க. சிம்ம ராசியை பொறுத்த அளவு சனீஸ்வரர் ஆறாம் வீடான மகரத்துக்கும் ஏழாம் வீடான கும்பத்துக்கும் உரியவரா வருவாரு. இவர் அஷ்டமஸ்தானமான எட்டாம் வீட்டுல அஷ்டமச்சனி நிலையில வந்திருக்கிறதால உங்களுக்கு கடன் தொல்லைய கொடுப்பாரு. கடன் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருக்கலாம் ஒரு சிலருக்கு. என்ன சார் எல்லாரும் தான் கடன் வாங்குறாங்க, இதுல என்ன பிரச்சனை வரப்போகுது? கடன் சாதாரண காலங்கள்ல வேற மாதிரி இருக்கும். ஆனா அஷ்டமச்சனி காலத்துல விஸ்வரூபம் எடுத்த மாதிரி பூதாகரமா தெரியும். கடன் வாங்கி ஒழுங்கா வட்டியோ இஎம்ஐயோ கட்டிட்டு வந்துட்டு இருப்பீங்க. ஆனா அஷ்டமச்சனி காலத்துல அந்த வட்டியை கூட ஒழுங்கா கட்ட முடியாத மாதிரி வேற செலவுகளை உங்களுக்கு கொடுத்துடும். கடன் விஷயத்துல சிலருக்கு நஷ்டத்தையும் சிலருக்கு தலைகுனிவு அவமானங்களையும் தருங்க. ஒரு சிலர் ஸ்மார்ட்டா ப்ளே பண்றேன்னு சொல்லிட்டு அஷ்டமச்சனி வந்து கடனாகிறதுக்கு பதிலாக நானே லோனை வாங்கி சொத்தை வாங்கிக்கிறேன், வீடை வாங்கிக்கிறேன்னு அதிபுத்திசாலித்தனமான வேலையை செய்வாங்க. அப்படி மட்டும் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. இந்த இரண்டரை வருடங்களும் நிம்மதினா என்னன்னே தெரியாத அளவுக்கு, ஒரு நாள் கூட நிம்மதி இல்லாத அளவுக்கு சிலருக்கு கொண்டு போய் விட்டுடும். எப்பவுமே அஷ்டமச்சனி காலத்துல சனியுடைய காரகத்துவங்களை விட்டு விலகியே இருக்கணும். அதை நம்மளா வாங்கி பைக்குள்ள போட்டுக்க கூடாது.
கடனுக்கு அடுத்ததா சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில சிக்கல் வரும். வேலையாயிருந்தாலும் தொழிலாயிருந்தாலும் பொறுப்புகளை கொடுத்து பருப்புகளை எடுக்கும் அஷ்டமச்சனி. இல்லை சார், போன மாதம்தான் எனக்கு இப்போ இருக்கிற நிறுவனத்தை விட பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைச்சது, போன மாதம்தான் ப்ரமோஷன் கிடைச்சது, அதனால ரொம்ப நல்லது தான்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அட்வைஸ் என்னன்னா, போக போக தெரியும் அப்படிங்கிறது தான் அது. மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அதே நிலைமை தான் இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கும். வேலையிலையும் நிம்மதி இல்லை, வீட்டிலையும் நிம்மதி இல்லை. சிலருக்கு தொழிலில் நஷ்டம் ஏற்படலாம், சிலருக்கு வேலைக்கு போகவே முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். வேலை செய்கிற இடம், தொழில் செய்கிற இடத்துல யார் முன்னாடியெல்லாம் கெத்தா சுத்திட்டு இருந்தீங்களோ அவங்க முன்னாடி அவமானப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். ஒரு ரெண்டு வருஷம் புது முயற்சிகள் எதுவும் எடுத்து மாற்றங்களை ஏற்படுத்திக்காம இருக்கிறது நல்லது. இல்லை சார், எனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்றவங்க எவ்வளவு அடிச்சாலும் தாங்கக்கூடியவங்களா இருந்தா பெட்டர். இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க. தொழில் அல்லது வேலையை பொறுத்தளவு சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு ரெண்டு வருஷம் உங்க லைஃப்ல, கெரியர்ல பிளேயரா இல்லாம வெறும் ஆடியன்ஸா மட்டும் இருந்துக்கிறது பெஸ்ட்டு. கடன் மற்றும் தொழில் சிக்கல்களுக்கு அடுத்தபடியா அஷ்டமச்சனி சிம்ம ராசிக்காரர்களுக்கு கொடுக்க போறது நோய். உடல் நல குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதுவும் ஜாதகப்படி ஆறு எட்டு அதிபதிகளுடைய தசை நடந்துட்டு இருந்தா சொல்லவே வேண்டாம். ஆல்ரெடி நிறைய சிம்ம ராசிக்காரங்க ஹாஸ்பிட்டலை போய் பார்த்தாச்சு, அட்மிட்டும் ஆயாச்சுன்னு கேள்விப்பட்டேன். அதனால உடம்புக்கு ஏதும் சரியில்லைன்னா முதல்ல ட்ரீட்மெண்ட் எடுங்க. சுகாதாரமான உணவுகளை சாப்பிட்டு உடற்பயிற்சி, யோகா இதெல்லாம் பண்ணீங்கன்னா சிரமம் இல்லாம இருக்கலாம். அடுத்த விஷயம், நினைச்சது நடக்காது. அட போங்க சார், இவ்வளவு நாள் என்னமோ நினைச்சதெல்லாம் நடந்துட்டு இருந்த மாதிரி சொல்றீங்க. இவ்வளவு நாள் பத்து விஷயம் நினைச்சா அஞ்சாவது நடந்துச்சா? இனி அதுவும் நடக்காது. ராசிக்கு எட்டாம் இடங்கிறது உங்களுடைய ஆழ்மனதை குறிக்கக்கூடிய இடம். அங்க சனி வர்றது மன அழுத்தத்தை, தேவையில்லாத பயத்தை உருவாக்கும், மனச்சோர்வை உருவாக்கும். அட போப்பா நாளைக்கு பண்ணிக்கலாம், இந்த மாதிரி சோம்பேறித்தனமான மனப்போக்கு அதை உருவாக்கும். எப்பவுமே கவலையில இருக்கிறது, எப்பவுமே டிப்ரெஷன்ல இருக்கிறது, எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் அஷ்டமச்சனி காலத்துல ரொம்ப சாதாரணமா நடக்கக்கூடிய விஷயங்கள். மன உளைச்சல்களுக்கு அடுத்ததா ஊர்வம்பு மற்றும் வழக்குகள். இதுல சிம்மராசிக்காரர்கள் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகளை அஷ்டமச்சனி அதிகமாகவே கொடுக்கும். தேவையில்லாத பஞ்சாயத்துகள் உங்களை தேடி வரும். உங்க மூக்க நுழைச்சிங்கன்னா மூக்கறுபட்டு வெளியேற வேண்டியது இருக்கும். உங்களை பெரிய மனுஷனா மதிச்சு வந்து ஜாமீன் போட சொல்லுவாங்க. ரொம்ப நல்லவரா நாணயஸ்தரா இருக்கிற மனுஷனுங்க கூட அடுத்த ரெண்டு வருஷத்துல சிம்ம ராசிக்காரங்க ஜாமீன் போட்டாங்கன்னா உடனே மோசமானவங்களா மாறிடுவாங்க. அந்த அளவுக்கு சிம்ம ராசியுடைய டைம் சரியில்லைங்க. அஷ்டமச்சனியுடைய இருபதுல இருந்து முப்பது சதவீத கெடுபலன்கள் தான் இதெல்லாம். சரிங்க, இதெல்லாம் எப்பதான் முடியும்? இதுக்கு ஒரு எண்டு கார்டு எப்ப போடப்படும்னா, அதுக்கு இப்போ உங்க ராசிக்கு எட்டாவது வீடான மீனத்துல இருக்கிற சனி பகவான் பெயர்ச்சியாகி மேஷ ராசிக்கு போகணும். அது எப்ப போவாரு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலையில் ஆறு இருபத்தி மூணு மணிக்கு மேஷ சனிப்பெயர்ச்சி நடக்கும். அதோட சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி முடியும். அதுக்கப்புறம் மறுபடியும் எப்போ வரும்னு கேட்டால் இருபத்தி ஏழரை வருஷங்கள் கழிச்சு தான் சிம்ம ராசிக்கு திரும்பவும் அஷ்டமச்சனி வரும். அதனால அடுத்த இருபத்தி ஏழரை வருஷங்கள் அஷ்டமச்சனி இல்லாமல் இருக்கிறத நினச்சிக்கிட்டு இந்த ரெண்டு வருஷத்தை பல்லை கடித்து கொண்டு சிம்ம ராசிக்காரர்கள் கடந்துதான் ஆக வேண்டும். அஷ்டமச்சனியில இருந்து ஓரளவு தப்பிக்கணும்னா என்னென்ன பண்ணணும், ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா, அதை வேற ஒரு செப்பரேட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு சஜஸ்ட் ஆகும். நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம பார்ட் டைம் ஜோதிடர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.